உலகெங்கிலும் வாழும் அனைத்து ஜோதிட நண்பர்களுக்கும் இனிய வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நன்றாக இருக்க வேண்டும். நிறைய நண்பர்கள் நம்மளுடைய காணொலியை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க. எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் அது அடுத்தவர்களுக்கும் ஒரு பயனுள்ளதாக இருக்கும். ஸோ இன்றைய காணொலியிலே நாம் மிக முக்கிய சிறப்பான மீன ராசி நண்பர்களுக்கான சனி பெயர்ச்சியினுடைய பலன்கள் எவ்வாறு இருக்கின்றது என்பதை இந்த காணொலியில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம த்ரீ அந்த குயிக் கொஸ்டின்ஸ் அப்படிங்கிற ஒரு செஷனை அறிமுகப்படுத்தியிருக்கோம். உங்களுக்கான மூன்று சந்தேகங்களை நீங்கள் இந்த இடத்துல கேட்டுக்கொள்ளலாம். முழுமையாக என்னால் ஜாதகத்தை பார்க்க வேணாம் சார், எனக்கு வந்து ஒரு சில பல சந்தேகங்கள் மட்டும் இருக்குது, அதை மட்டும் நான் கேட்டுக்கிறேன் அப்படின்னு உங்களுடைய சந்தேகங்களுக்கான பதில் கொடுப்பதற்கு குயிக் கொஸ்டின்ஸ் அப்படின்னு ஒரு மூன்று கேள்விகளை நீங்கள் கேட்டுக்கொள்ளலாம். அதுக்கான இதை நம்ம அறிமுகப்படுத்தியிருக்கோம். அதுக்கான நீங்கள் தேவை இருக்கிறவங்க ஸ்க்ரீன் போகிற நம்பருக்கு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இன்று இந்த காணொலிக்குள்ளே நாம் பார்க்க இருக்கின்றது மீன ராசி நண்பர்களுக்கான சனி பெயர்ச்சி பலன்கள். உங்களுடைய ஜென்மத்துக்கு வருகிறார் ஏழரை சனியிலே. உங்களுக்கெல்லாம் ஏழரை சனி ஆரம்பித்து ரெண்டரை வருஷம் ஆச்சு. மறுபடியும் வந்து உங்களுடைய ஜென்மத்திலே சனி வருகிறார். உங்களுக்கு இப்போ ஜென்ம சனியாக இருக்கின்றது. ஸோ அப்போ பொதுவாகவே அந்த மீனராசி நண்பர்கள் அப்படிங்கிறது யார்? பொதுவாகவே ஒரு நண்பர் மீனத்தில் பிறந்திருக்கார் அப்படின்னாலே அவர் வந்து இந்த போன ஜென்மத்தில் வாழ்ந்திருக்கக்கூடிய மிச்சம் மிச்ச கர்மாவை செய்து முடிப்பதற்காகவே பிறந்திருக்கிறார் என்பதை நம்ம இந்த கடகம் விருச்சிகம் மீனத்தில் பிறந்தவர்களுக்கு எடுத்துக்கொள்ளலாம். கடகம் விருச்சிகள் ஒரு இருபத்தஞ்சி பர்சன்டேஜ் முடித்தாலும் நூறு சதவீதத்தை வந்து மீனராசி நண்பர்களே மேற்கொள்கிறார்கள். உங்களுடைய இந்த வாழ்க்கை உங்களுடைய வாழ்க்கை கிடையாது, உங்களுடைய முன்ஜென்ம வாழ்க்கையை பூர்த்தி செய்வதற்காகவே நீங்கள் இங்கே வந்திருக்கிறீர்கள். இதுக்கு நடுவில் உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் வாழ்ந்துக்கிறீங்க. இதுதான் உங்களுடைய கர்மாவே. நல்லா புரிந்து கொள்ளுங்க. முன்ஜென்ம வாழ்க்கையை முடிவு செய்ய முன்னாடி வச்ச கமாக்கு ஃபுல் ஸ்டாப் வைக்கிறதுக்கு தான் நீங்கள் பிறந்தே வந்திருக்கீங்க. இதுக்கு நடுவில் நீங்கள் இந்த ஒரு உடம்புல பிறந்திருக்கீங்க. இந்த உடம்புக்கான காரியங்கள் இருக்குது, காரண காரியங்கள் இருக்குது. இதையெல்லாம் நீங்கள் வந்து இன்பிட்வீனில் செஞ்சுட்டு போகிறேன். ஸோ அப்போ அந்த ஜென்மத்திலே அமரக்கூடிய சனி உங்களுக்கு என்ன செய்கின்றார்? உங்களுக்கு விரயத்தில் இது நாள் வரைக்கும் பன்னிரெண்டாம் இடமான விரயத்திலே இருந்த சனியானவர் எதிர்பார்க்காத செலவுகள் உங்களுக்கே தெரியாது. நீங்களே வந்து நல்லா ஓகே நல்லா நிலைமையில இருக்கோம், நம்ம வந்து பண்ணிகிட்டு இருக்கோம் அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு இந்த இரண்டரை வருட காலங்கள் ஏற்பட்டு இருக்கக்கூடிய விரயங்கள் அனைத்தும் தீர்க்க முடியாத ஒரு விரயமாக, மனதிற்கு ஒரு ஒரு சந்தோஷத்தை கொடுக்க முடியாத விரயமாக அமைந்திருக்கும். ஏன்னா விரயஸ்தானத்தில் அமர்ந்தவர் அவர் விரயத்தை பண்ணியிருப்பார். யாரை முக்கால்வாசி ஒரு இருபத்தஞ்சு பேர்த்துக்கு இப்படி இருக்கும். நூற்றுல நூறு மீனராசி நண்பர்கள் இருக்கிறார்கள் அப்படின்னா இருபத்தஞ்சு பேர்த்துக்கு இது ஏன் நடக்குதுன்னே தெரியாது. ஆனால் எழுபத்தஞ்சு பேர்த்துக்கு தெரியும். இவர்களெல்லாம் தீர்க்கதரிசியாகத்தான் பிறந்தே வருகிறார்கள். இது ஏன் இந்த செலவு நடக்குது? பொதுவாகவே ஞானியராக மாறிவிடுகிறார்கள் மீனராசி நண்பர்கள். அதான் நம்ம சொன்ன மாதிரி நூற்றுக்கு எழுபத்தைந்து நபர்கள் வந்து ஒரு ஞான மார்க்கத்திலே பயணிக்கக்கூடிய ஒரு நபர்களாக இந்த மீனராசி நண்பர்கள் மாறிவிடுகிறார். ஸோ அப்போ அந்த ஞான மார்க்கத்திலே இருக்கக்கூடிய அந்த மீனராசி நண்பர்களுக்கு இப்போ இந்த சனி பெயர்ச்சி பலன், நம்ம தான் ஞானத்தை வாங்கிட்டோம்ல, அப்போ நமக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களுக்கும் பிரச்சனை கொடுத்துருக்கிறார். இதுக்கு முன்னாடி காணொலியான கும்பத்தில் நம்ம சொல்லியிருந்தோம், மகரம், கும்பம், பூசம், அனுசம், உத்தரட்டாதி இந்த ஐந்து விதிகளிலே பிறந்திருக்கக்கூடிய மனிதர்கள் அனைவருமே சனி பகவானுடைய ஓன் டிபார்ட்மெண்ட்டில் பிறந்திருக்கீங்க. எப்படி ஒரு மாநிலத்தினுடைய முதலமைச்சர் போலீஸ் மந்திரியை தன்னுடைய கையில் வைத்திருக்கிறாரோ அதே மாதிரி சனி பகவான் அனைவருக்கும் பலன்களை கொடுத்தாலும் இந்த ஐந்து பிரிவினர்களை தன்னுடைய கட்டுப்பாட்டில் வைத்திருக்கிறார். யார் யாரு? மகரம், கும்பம் ராசியினர் மற்றும் பூசம், அனுசம், உத்தரட்டாதி நட்சத்திரனர் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். இவர்களையெல்லாம் சனி பகவான் தன்னுடைய கட்டுப்பாட்டிலே வைத்திருக்கிறார். எப்படி ஒரு மாநிலத்தினுடைய முதலமைச்சர் போலீஸ் மந்திரி தன்னுடைய கட்டுப்பாட்டில் வைத்திருக்கிறாரோ அதே நேரம் தன்னுடைய கட்டுப்பாட்டில் தான் இருக்கிறாங்க அப்படிங்கிறக்காக அவர்களுக்கு பாரபட்சம் காட்டுவது கிடையாது. அதனால தான் சனி பகவானுக்கு சனீஸ்வரன் என்ற பட்டம் வந்திருக்கின்றது. எப்பேற்பட்ட மனிதருக்கும் அவர் பாரபட்சம் காட்டுவது அவருடைய ஹிஸ்டரியிலே கிடையாது. அது தானாகவே இருந்தாலும் நான் இந்த தப்பை செஞ்சுட்டேன், இதுக்கான பிராயச்சித்தத்தை நான் தேடுவேன் என்பது முடிவு செய்து அந்த எண்ணத்தை மனதுக்குள்ளே கொடுத்து இதுதான் இதற்கு சரியான வழி என்பதை தோன்ற வைத்து அதற்கான பிராயச்சித்தத்தை உங்களுக்காகவே உங்களையவே தேட வைப்பார். ஒரு தெரிஞ்சே ஒரு தப்பு செய்வீங்க, அது தப்புன்னு உணர்வீங்க, அந்த உணர்ந்த தப்பை சரிகட்டுவதற்கான பரிகாரம் என்பதை உங்களோட மனதுக்குள்ளேயே உருவாக்கி அதன் ரீதியாக கஷ்டங்களை உருவாக்கி உங்களை வாழ்க்கையில் வெற்றியடைய செய்வதுதான் இந்த சனி பகவானுடைய வேலையாக இருக்கின்றது. மீன ராசி நண்பர்கள், உங்களுக்குள்ள இந்த உத்தரட்டாதி நட்சத்திரம் பொருந்தி இருக்கிறனால நீங்கள் பூரட்டாதி அல்லது ரேவதி இரண்டு நட்சத்திரங்கள் பிறந்திருந்தாலும் உத்தரட்டாதி என்ற ஒரு நட்சத்திரம் உங்களுக்குள்ளே இருக்கின்றனால உங்களுடைய ராசிக்குள்ளே பொருந்தி இருக்கின்றது. இதனாலேயே வந்து சற்று, அதாவது உங்களுக்கெல்லாம் என்னென்னா அனுதினமும் ஏழரை சனி தான். அதாவது ஏழரை சனி வருகின்றது, வந்துருச்சு. ஏழரை சனியில் எப்படி நான் வந்து தாக்கு பிடிப்பது, காப்பாற்றுவது, எப்படி நான் என்னை பாதுகாத்துக் கொள்வது, இதெல்லாம் வந்து ஒரு இரண்டாம் கட்டமான ஒரு யோசனை தான். நீங்கள் பிறந்து வளர்ந்திருப்பதே வந்து சனியினுடைய கர்மாவுக்காக தான் பிறந்து. அனுதினமும் ஏழரை சனி, அனுதினமும் சுக்கிர திசை, அனுதினமும் புதன் திசை, இதுதான் வந்து உங்களுடைய காரண காரியமே. ஏன்னா பொதுவாக இந்த மீன ராசி லக்கணம் என்பதை மீன ராசியில் பிறந்திருக்கக்கூடிய நமக்கு நபர்களுக்கெல்லாம் உங்களுக்கு ஒரு மூன்று நான்காம் திசையாக சுக்கிரனுடைய திசை வந்து விடுகிறது. அல்லது ஒரு இரண்டு மூன்றாம் திசையாகவோ அல்லது மூன்று நான்காவது திசையாகவோ சுக்கிரன் திசை வந்து விடுகிறது. அந்த சுக்கிரன் அமைந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி அந்த திசை உங்களுக்கு நடக்க பெறுகிறது. அதிலிருந்து நீங்கள் பாதி வெளியே வந்து விடுகிறீர்கள். உங்களுக்கு இது எந்த பெரிய பெரிதான பாதிப்பை ஏற்படுத்த போவதில்லை. இருந்தாலும் சனி பகவான் விடுவாரா? தன்னுடைய சொந்த மகனாகவே இருந்தாலும் அவன் செய்த பாவ புண்ணியங்களுக்கு ஏற்ப கர்மாக்களை கொடுப்பதற்காக அவர் காத்திருக்கின்றார்.
ஸோ அப்போ உங்களுடைய ஜென்மத்திலே வந்து அமரக்கூடிய இந்த சனி, ஜென்மம்னா யார்? உங்களுடைய மனசு, ராசிக்கு ராசியிலே வந்து அமர்கிறார். ராசின்னா என்ன? உங்களுடைய மனசு, உங்களுடைய யோசனை, சிந்தனை, செயலாக்கம் அனைத்துமே அந்த ராசியை தான் குறிக்கின்றது. அப்போ அந்த ஜென்மங்கிறது உங்களுடைய தலை, உங்களுடைய புத்திகளிலே, உங்களுடைய அந்த சிந்தனைகளிலே வந்து அமரக்கூடிய சனி உங்களை என்ன செய்ய காத்திருக்கின்றார்? இந்த நேரத்தில் சுறுசுறுப்பாக இருக்கக்கூடிய மனிதர்களையும், சுறுசுறுப்பாக தன்னுடைய மனது இயங்குகின்றது என்ற மனிதர்களையும் சற்று குழப்பத்திற்குள்ளாக்கி நிதானத்தை உருவாக்க காத்திருக்கின்றார். அப்போ உங்களுடைய ராசியில் வரக்கூடிய சனியானவர் என்ன பண்றார்? உங்களுக்கு ஒரு நிதான போக்கை கொடுக்கின்றார். யார் யார் எல்லாம் வந்து இப்போ இந்த நேரத்தில் சுறுசுறுப்பாக இயங்கி கொண்டு சுறுசுறுப்பாக இயங்கிக் கொண்டு இருக்கக்கூடிய மனிதர்கள், உங்களுக்கெல்லாம் ஒரு யோசனை மந்தத்தனம் வருகிறதோ அதை நீங்கள் வரவேற்று வணங்க வேண்டும். உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய நல்லதற்குத்தான் இந்த நிதானத்தை கொடுக்கிறார் என்பதை இந்த நீங்கள் இந்த காலகட்டங்களிலே உங்களுடைய ஜென்மத்தில் வரக்கூடிய சனியானவர் அதை கொடு அதைத்தான் கொடுக்கின்றார் என்பதை நீங்கள் எல்லாம் உணர வேண்டும், மனதார உணர வேண்டும். ஒரு நிதான போக்கை கொடுக்கின்றார். நிதானம் கிடைச்சா வந்து என்ன சார் தோல்வியா? கிடையாது. நிதானம்ங்கிறது தான் நூறு சதவீத வெற்றி. நிதானத்தில் யார் யாரெல்லாம் நிதானத்தை கையாண்டு அடுத்த களத்தை களமாடுகின்றார்களோ அவர்களுக்கு தான் நூறு சதவீத வெற்றி கிடைக்கிறது. அப்போ இந்த இரண்டரை ஆண்ட காலங்கள் உங்களுக்கு கிடைத்திருக்கக்கூடிய வரப்பிரசாதமாக இருக்கின்றது. நிதான போக்கை நீங்கள் கடைபிடிக்க வேண்டும். அவசரகதியான சிந்தனையை நீங்கள் மேற்கொள்ளக்கூடாது. அவசரகதியான முடிவினை நீங்கள் இப்போ எடுக்கக்கூடாது. நிதானம், நிதான போக்கை கடைபிடிக்கக்கூடிய அனைத்து மீன ராசி நண்பர்களுக்கும் இந்த சனி பெயர்ச்சியானது உங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல ஒரு பலன்களை கொடுப்பதற்கு காத்திருக்கின்றது. எப்படி சார் இது ஜென்மத்தில் ஏழரை சனிங்கிறீங்க, எப்படி சார் இது வந்து எனக்கு நல்லதை கொடுக்கும், நான் வந்து எப்படி நல்லா இருக்கணும் அப்படி இதெல்லாம் எப்படி சொல்கிறீங்க அப்படின்னா, நம்மளுடைய ஜோதிட நிலையத்தினுடைய ஒரு பரிகாரமே என்னவாக இருக்கின்றது, நம்மளை காண என்னை சந்திக்கக்கூடிய மனிதர்கள் அனைவருமே நன்றாக இருக்க வேண்டும்ங்கிறது தான் நம்மளுடைய இந்த அஸ்வினோட ஒரு கோட்பாடே அதுவாக தான் இருக்குது. என்னை ஒரு மனிதர் சந்தித்து விட்டு சென்று விட்டார் என்றால் அவர் மேற்கொண்டு அவர் குழப்பம் இருக்கக்கூடாது. அவர் வாழ்க்கையிலே வெற்றி அடைவதற்கு என்ன சாத்தியக்கூறுகள் இருக்கின்றதோ அவைகள் அனைத்தையும் நாம் புட்டு வைக்கின்றோம். அவர்களை அந்த விஷயங்களை அந்த நபர்கள் பின்தொடரும் பொழுது நான் எதிர்பார்த்த வெற்றியும் அவர்கள் எதிர்பார்க்கக்கூடிய வெற்றியும் அந்த மனிதருக்கு கிடைக்கின்றது. ஸோ அப்போ அந்த மீனத்தில் உங்களுடைய ஜென்மத்திலே அமர்ந்திருக்கக்கூடிய சனியானவர், அமர இருக்கக்கூடிய சனியானவர் என்ன செய்கிறாருன்னு நம்ம சொல்லிட்டோம்.
அவர் வந்து உங்கள் மேலே உட்கார்றாருனாலே உங்கள் மனோகாரியத்துக்கு சந்திரன் இருக்குது அப்படின்னாலே மனோகாரகனாக தான் சந்திரனை பார்க்குறோம். அப்போ ராசினாலே மனோகாரகன், மனோகாரகத்தின் மேலே அமரக்கூடிய சனியானவர் மனதுக்குள்ளே பல குழப்பங்களை ஏற்படுத்துவார். அந்த குழப்பத்தினாலே ஏற்படுவதுதான் தாமதம். அதை நாம் தாமதம் என்று ஒரு வார்த்தையை சொன்னாலும்னாலும் பக்தி மார்க்கத்திலே இருக்கக்கூடியவர்களுக்கு அது தாமதமாக தெரியும், ஞான மார்க்கத்திலே இருக்கக்கூடியவர்களுக்கு அது நிதானமாக தெரியும். தாமதம் நிதானம் இரண்டுக்கும் பல வித்தியாசங்கள் உண்டு. லேட்டாகி போச்சு அப்படின்னு நினைக்கிறது ஒரு சைடு, ஒரு தடங்கள் ஏற்பட்டுச்சு பரவாயில்ல இது ஒரு நல்லதுக்கு தான் ஏற்படுது அப்படிங்கிறது இன்னொரு சைடு. அப்போ அந்த நிதானத்தை மேற்கொள்ளக்கூடிய அனைத்து மனிதர்களுக்கும் பல வாழ்க்கையிலே பல வகையான வெற்றிகளை கொடுப்பதற்கு காத்திருக்கின்றார். இப்போ இன்னொரு விஷயம், இது வந்து இரண்டாவது சுற்றாக எனக்கு இந்த ஏழரை சனி நடக்குது அப்படிங்கிறவங்க இதை பற்றி பயப்படவே வேண்டியது இல்லை. உங்களுக்கு வந்து நீங்கள் நேரம் ஏதாவது ஒரு சுக்கிர தசையை டச் பண்ணியிருப்பீங்க. ஒரு முப்பது டு நாற்பது ஐம்பது வயதுக்குள்ளே இருக்கக்கூடிய நபர்கள் சுக்கிர திசையிலே அனுபவித்துக் கொண்டிருப்பீர்கள் இந்த மீனராசி நண்பர்கள். அப்போ அந்த சுக்கிரனின் நிலையை பொறுத்து உங்களுக்கு இந்த சனி பெயர்ச்சியின் தாக்கம் இருக்கின்றதா இல்லையா என்பதை நாம் தெரிந்து கொள்ளலாம். அதன் ரீதியாக சந்தேகம் இருக்கிறவங்க ஸ்க்ரீனில் போகிற நம்பருக்கு ஒரு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிட்டு உங்களுக்கான ஒரிஜினல் நிலை எப்படி இருக்குங்கிறத நீங்கள் தெரிஞ்சுங்க. ஒரு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிங்க, உங்களுக்கான சொந்த ஜாதகத்தின் அடிப்படையில் உங்களுக்கான பலன்களை நாம் கூறுகின்றோம். அப்படி அந்த வந்து ஜென்மத்தில் அமர்ந்து உங்களை நிதானப்படுத்துகிறாருன்னு தான் நம்ம சொல்லுவோம். வந்து உங்களை தாமதப்படுத்துகிறார் மந்தப்படுத்துகிறாருங்கிற வார்த்தையை நான் என்றைக்குமே பயன்படுத்த மாட்டேன். உங்களுக்கான நிதானத்தை கொடுக்குறாருங்கிறத நான் வந்து பயன்படுத்துவேன், அந்த வார்த்தையை தான் நான் பயன்படுத்துவேன். அப்படி உங்களை நிதானப்படுத்தி உங்களுடைய அவருடைய பார்வையை எங்கெங்கெல்லாம் செலுத்துகின்றார். சனி பகவானுக்கு இயற்கையாகவே பார்வை மூன்று ஏழு பத்தாம் இடங்களை அந்த சனி பகவான் பார்க்கின்றார். அப்போ அந்த மூன்று ஏழு பத்தாம் இடம் ரீதியான சில மாற்றங்களையும் கொடுப்பார். உங்களுடைய ஜென்மத்திலே அமர்ந்திருக்கக்கூடிய ஜென்ம ரீதியான மாற்றங்களையும் அவர் கொடுக்க காத்திருக்கின்றார். இயற்கையாகவே நம்ம சொல்லியாச்சு, மீனராசின்னு ஒரு தீர்க்கதரிசி, ஒரு ஞானிகள், நூறு மீனராசி நண்பர்கள் இந்த இதுக்குள்ளே இருக்காங்க அப்படின்னா எழுபத்தஞ்சு பேர்த்துக்கு தெரியும் இந்த உலகம் எப்படி இயங்குகின்றது, எதற்காக இயங்குகின்றதுலாம். எழுபது இருபத்தஞ்சு பேர்த்துக்கு ஏன் தெரியாது அப்படின்னா அவர்களுக்கு வயசு கம்மியாக இருக்கும், இல்லைன்னா அவர்களுக்கு அந்த தசா புத்திகள் அவர்களுடைய சொந்த ஜாதகத்தின் அடிப்படையில் சில பல புத்திகள்னால அந்த ஞான மார்க்கத்தை அடைய முடியாமல் இருப்பார்கள். பொதுவாகவே ஞான மார்க்கத்தை என்னை பொறுத்தவரைக்கும் ஞான மார்க்கத்தை எட்டி பிடித்தவர்கள் யார் என்று கேட்டால் மீனராசி. ஏன்னா காலபுருஷனுடைய பன்னிரெண்டாம் வீடு மோட்சஸ்தானத்துக்கு மோட்சஸ்தானத்திலே பிறந்திருக்கக்கூடிய மனிதர்கள். மோட்சம்னாலே முடிஞ்சு எல்லாத்தையும் ஆண்டு அனுபவிச்சாச்சு. இது உலகம்னா என்னென்னு நீங்கள் கடைசி படுக்கையில் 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 தான் தெரியும். ஒரு மனிதர் தொண்ணூறு வயது ஆகிவிட்டார், அவர் ஆண்டு ஆடி அடங்கி விட்டார். அவர் அந்த படுக்கையில் படுக்கும்பொழுது தான் தன்னுடைய வாழ்க்கையை பூரா நினச்சி பார்ப்பார். ஆண்டி அது என்ன சொல்லுவாங்க, வந்து ஓடி ஆடி அடங்கிட்டார் அப்படின்னு சொல்கிறோம்ல, ஸோ அப்போ உங்களுடைய பிறப்பே வந்து ஓடி ஆடி அடங்கக்கூடிய பிறப்பு தான். உங்களுக்கு அந்த வயது எட்ட எட்ட உங்களுக்கான முதிர்ச்சி நிலை, நீங்கள் ஒரு இருபது வயது எட்டுறீங்க அப்படின்னா எண்பது வயசுக்கான முதிர்ச்சி இந்த இருபது வயசுல இருக்கும். முப்பது வயசுக்கு போகிறீங்கன்னா தொண்ணூறு வயசுக்கான முதிர்ச்சி இங்கே இருக்கும். நாற்பது வயசுக்கு போகிறீங்கன்னா நூறு வயசுக்கான முதிர்ச்சி இங்கே இருக்கும். இதனாலேயே பல பேர்த்தினுடைய பல பேர்த்தினாலே வெற்றியும் அடைய முடிகிறது. வெற்றி அடையாமல் நீர்த்து போவதும் இந்த இடத்துல தான் காத்திருக்கின்றது. ஏன் அப்படின்னா இப்போ மீனராசி நண்பர்கள் எழுபத்தஞ்சு பேர் சொல்கிறீங்க, எழுபத்தஞ்சு பேர் மிகப்பெரிய கோடீஸ்வரனாக இருக்கணும்ல, மிகப்பெரிய எழுபத்தஞ்சு பேரும் பெரிய இதாக இருக்கணும்ல, ஏன் முடியல? அதை புரிந்து கொள்ளக்கூடிய பக்குவம் அதுதான் நம்ம இந்த சொந்த ஜாதகத்திலே பொருந்தி இருக்கின்றது. உங்களுடைய வாழ்க்கை பயன் அது மாதிரி முடிவாகிவிட்டது. அதை ஏற்றுக்கொண்டு செயல்படுவதற்கான தன்மை உங்களிடம் இருக்கின்றதா என்பதான் கேட்டால் அதுதான் கேள்விக்குறி. அப்போ தான் நம்ம சொந்த ஜாதகத்தை பார்க்கணும். சரி சார், இப்போ வந்து நிதான போக்கை கடைபிடிங்கன்னு சொல்லுவோம். மண்டை மேலே வந்து உட்காந்துட்டாரு, உங்களை வந்து பெரிய கஷ்டத்துக்குள்ளாக போகிறாரு, மனக்குழப்பத்தை கொடுக்க போகிறாரு, இதெல்லாம் நம்ம சொன்னோம்னா ஒரு நிதான போக்கை உங்களுக்கு கொடுக்க போகிறார். அவ்வளோதான், ஒரே வார்த்தை, நிதானம். நிதானம் தேவை. ஜென்மத்தில் அமரக்கூடிய சனிக்கு நிதானம்தான் தேவை. சரி சார், அங்கிருந்து அவருடைய பார்வை நீங்கள் சொல்லிட்டீங்க, மூணு ஏழு பத்தை பார்க்குறாரு அப்படின்னு சொல்லிட்டீங்க. அப்போ நம்மளுடைய உங்களுடைய ராசியிலேருந்து மூன்றாம் இடமாக எதை பார்க்குறார்? மூன்றாம் இடமான ரிஷபம். அது ஒரு ஸ்திரத்தன்மை கொண்ட வீடாக இருக்கிறது. ஸ்திரத்தன்மை அந்த மூன்றாம் இடங்கிறதுன்னு த ஒரு மனிதனுடைய தைரிய வீரிய முயற்சி ஸ்தானமாக இருக்கின்றது. அப்போ உங்களுடைய தைரிய வீரிய முயற்சிகளை இந்த நேரங்களிலே அதிகப்படுத்துவார். உங்களுடைய ஜென்மத்திலே அமர்ந்து உங்களுக்கு நிதானத்தை கொடுக்கக்கூடிய அதே சனியானவர் மூன்றாம் பார்வையாக உங்களுடைய மூன்றாம் இடத்தை பார்த்து அந்த இடத்திலே உங்களுக்கான தைரிய வீரிய முயற்சிகளை அதிகப்படுத்துகிறார். உங்களுடைய இளைய சகோதரத்துக்கான ஒரு வாழ்வியலை உருவாக்கின்றார். உங்களுக்கு இந்த நேரத்தில் யார் யாரெல்லாம் உங்களோட வீட்டில் மீனராசி நண்பர்களுக்கு உங்களுடைய உடன் பிறந்த தம்பி இருக்கின்றாரோ, உங்களுக்கு இளையவராக பிறந்தவர்கள் இருக்கின்றார்களோ, அவர்களுடைய வாழ்க்கையெல்லாம் உங்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த திசையின் இந்த பயிற்சியின் பலனாகவே அவர்கள் வந்து வாழ்க்கையில் முன்னேற காத்திருக்கின்றார்கள். அவர் எந்த ராசி லக்கணமாக வேணால் இருந்து போட்டும். ஒரு வீட்டில் மீனம் இருக்குதுனாலே அதுதான் பவர்ஃபுல்லான ஜாதகம். நீங்கள் கண்ணை மூடிட்டு எடுத்துக்கலாம். ஒரு வீட்டில் நா நாலு பேர் இருக்காங்க, நாலு பேர் நாலு ஜாதகம், ஒரு மீனம் இருக்குன்னா மீனம் தான் பவர்ஃபுல் ஜாதகம். நான் கண்ணை மூடிட்டு சொல்லணும், அவருக்கு வந்து மீனம் வந்து அது என்னமோ கெட்டு போயே இருந்தாலும் அந்த கெட்டு போனதுக்கும் மீனம் தான் பவர்ஃபுல். அந்த குடும்பம் கெட்டு போகிறதுக்கு அந்த மீன ராசி நண்பர் தான் காரணம். ஒரு குடும்பம் வளர்ச்சி அடைவதற்கும் அந்த வீட்டில் இருக்கக்கூடிய மீனம் தான் காரணம்.
அப்போ அதன் அடிப்படையில் உங்களுடைய இளைய சகோதர ஸ்தானத்து இளைய சகோதரருக்கு இந்த நேரத்தில் ஒரு நல்வழி பிறக்க காத்திருக்கின்றது. இவைகளையெல்லாம் அவர்கள் நன்றாக பயன்படுத்தி நீங்கள் அவங்கள கைடன்ஸ் பண்ணணும். ஏன்னா உங்களுக்கு வந்து நிதானம் பிறந்து விட்டது. அப்போ அந்த பிறந்த நிதானத்தினாலே நீங்கள் அவர்களை நல்ல ஒரு கைடன்ஸ் கொடுத்து அவர்களை வாழ்வில் முன்னேற்ற வேண்டும். ப்ளஸ் அந்த தைரிய வீரிய முயற்சி ஸ்தானத்தை பார்க்கக்கூடியவர் என்ன பண்ணுறார்? உங்களுடைய அதை மட்டுமா பார்க்குறாரு, தன்னுடைய ஏழாம் பார்வையாக உங்களுடைய ஏழாம் இடத்தையே பார்க்குறார், கன்னியை பார்க்கின்றார். ஏழாம் இடம்னா யார்? கலத்தர நண்பர்கள், கூட்டாளி ஸ்தானமாக கருதப்படுகிறது. அப்போ இந்த நேரத்தில் உங்களுக்கு புதிய நண்பர்கள் உருவாவதற்காக முற்படுகிறார்கள். உங்களுக்கு ஆல்ரெடி பழக்கப்பட்டவங்க உங்களுடைய நட்பு ரீதியாக பழகணும்னு நினச்சி உங்களோட நிறைய பேர் வருவாங்க. உங்களுடைய தொழிலாகட்டும், உங்களுடைய பணியாகட்டும், நீங்கள் எந்த துறையில் இருந்தாலும் உங்களோட நெருங்கி பழகி அவர்களால் உங்களாலேயே லாபம் அடை அணை அனுபவிக்க வேண்டும் என்பதற்காக புதிய நட்புகள் உருவாவதற்கு காத்திருக்கின்றார். ஏன்னா ஏழாம் இடத்தை அவர் பார்க்குறார். உங்களுடைய மனைவி, உங்களுடைய கலத்தரம். இப்போ இந்த காணொலியை பார்க்கக்கூடிய ஒரு பெண்ணாக இருந்தால் உங்களுடைய கணவன், அல்லது காணொலியை பார்க்கக்கூடிய ஆணாக இருந்தால் உங்களுடைய மனைவி. இப்போ இந்த நேரத்தில் உங்களுடைய ஒரு நல்லுறவை மேம்படுத்துவதற்கு அவர்கள் முற்படுகிறார்கள். இப்போ இந்த நேரத்தில் நீங்கள் குடும்ப ரீதியாக உங்களோட ஏழாம் இட ரீதியாக கணவன் மனைவி ஸ்தானத்தில் நீங்கள் ஒரு முட்டுக்கட்டை போடுறீங்கன்னா நீங்கள் வாழ்க்கையில் தோற்று விடுவீர்கள். இப்போ ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் ஒரு பெண்ணை இந்த காணொலியை பார்க்கக்கூடிய மீனராசி தோழியாக இருக்கின்றீர்கள். உங்களுடைய கணவன் இந்த அடுத்த இரண்டரை வருட காலங்களுக்கு நீங்களே சரணாகதி என்று உங்களிடம் வந்து சரணாகதி அடைவதற்கு காத்திருக்கின்றார். உங்களுடைய உதவியை அவர் நாடுகிறார், உங்களுக்கு உதவி செய்வதற்கு முற்படுகிறார்கள். அப்போ அவர்களை நீங்கள் இந்த நேரத்தில் மீனராசி ஒரு ஞான மார்க்கத்தில் பிறந்திருக்கக்கூடிய நீங்கள் அவர்களை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். புதிய நண்பர்களை தவிர்த்து யார் யாரெல்லாம் தன்னுடைய குடும்ப தன்னுடைய சரிபாதியை ஏற்றுக்கொள்கிறீர்களோ அவர்களுக்கெல்லாம் இந்த சனி பயிற்சி நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். ஜென்மத்தில் வந்துருச்சு, அதெல்லாம் பார்க்கவே வேண்டியதில்லை. அதாவது ஃபஸ்ட்டு சுற்று, இரண்டாம் சுற்றில் இருக்கக்கூடிய முப்பது வயசுக்கு மேலே இருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த காணொலி பொருந்தும். ரெண்டாவது ஏழரை சனிக்குள்ளே நான் என்டர் ஆகிட்டேன் அப்படின்னாலே அதை வந்து ஒரு கொடுத்து வைத்த ஒரு வரப்பிரசாதம் தான். அப்போ ஏழாம் இடத்தை அவர் பார்த்து உங்களுக்கு அங்கே புதிய நண்பர்களை உருவாக்குகின்றார். அல்லது மனக்கசப்புடன் இருந்த தங்களுடைய கலத்தரத்தை இந்த இடத்துல அவர் ஒரு உறுதிப்படுத்துகின்றார். உங்களை நம்பாமல் இருந்த உங்களுடைய சரிபாதி, இது ஆணா பெண்ணோ, இந்த காணொலியை பார்க்கக்கூடிய நீங்கள் தான் இந்த கை உங்களுக்கு சரிபாதி, உங்களுடைய கணவனோ மனைவியோ இது. இந்த நேரத்தில் இந்த உங்களுடைய அந்த ஏழாம் இடத்திலே அவர் செலுத்தக்கூடிய பார்வையானது இப்படி உங்களை இணைக்க வைக்க போகிறது.
இணைக்க வைக்க போகின்றது. இந்த இணைவினால் ஏற்படக்கூடிய ஸ்ட்ராங்னஸ், இந்த இணைவினால் நீங்கள் பல யுக்திகளை நீங்கள் வென்றெடுக்கலாம், பல லாபங்களை வெற்றி கொள்ளலாம், தொழிலிலே பல முன்னேற்றங்கள் வர காத்திருக்கின்றது. ஏன்னா பத்தாம் பார்வையாக உங்களுடைய பத்தாம் ராசிக்கு பத்தாம் இடத்தை பார்க்கின்றது. உங்களுக்கு தெய்வாதீனமாக பத்தாம் இடமும் யாரு? குருவினுடைய வீடாகவே வருது. சொந்த ஜாதகத்தில் குரு எங்கே அமர்ந்திருக்காங்கிறது அது ஒரு பிரச்சனை. ஆனால் இந்த கோல்சார அடிப்படையில் அவர் வந்து உங்களுடைய பத்தாம் இடத்தை பார்க்கின்றார். அப்படி அந்த பத்தாம் இடத்தை பார்க்கும் பொழுது என்ன மாதிரியான நன்மைகளை செய்கிறார்? இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இன்டர் கனெக்டிங் தான். இப்போ உங்களுக்கு பெயர்ச்சியாகின்ற அவர் அமர்கின்ற ஸ்தானம் ஒன்று, அவருடைய பார்வைப்படக்கூடிய மூன்றாம் பார்வைப்படக்கூடிய ஸ்தானம் ஒன்று, ஏழாம் பார்வை ஒரு ஸ்தானம் ஒன்று, பத்தாம் பார்வை ஒரு ஸ்தானம், இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இன்டர் கனெக்டிங்காக தான் அனைத்து ராசிகளுக்குமே வேலை செய்யும். அப்போ அந்த பத்தாம் இடத்தை பார்க்கக்கூடிய சனியானவர் என்னன்றார், உங்களுடைய தொழில் வளமையை சற்று ஊக்குவிக்கிறார். ஏன் உங்கள் மண்டை மேலே உட்காந்து உங்களையே பல குழப்பத்துக்குள்ளாக்கி இதை பண்ணலாம் அதை பண்ணலாம் அதை பண்ணலாம் இதை பண்ணலாம்னு சொல்லி பல முயற்சி முயற்சி ஸ்தானத்தை பார்த்து நீங்கள் யோசனை பண்ண யோசனைகளெல்லாம் முயற்சி எடுக்க வைத்து அந்த முயற்சிக்கு ஒரு சப்போர்ட்டிவாக அந்த ஏழாம் இட ரீதியான நண்பரோ மனைவியோ யாரோ யார் யாரெல்லாம் ஏழாம் இட ரீதியாக கனெக்ட் ஆகிருக்காங்களோ அவர்களையெல்லாம் அதில் ஒன்றிணைய வைத்து உங்களுடைய தொழில் ஸ்தானம் பத்தாம் இடமான அந்த தொழில் ஸ்தானத்திலே உங்களை தொழிலை பெருக்க வைத்து நல்ல ஒரு லாபத்தை கொடுக்கறதுக்கு காத்திருக்கின்றது. அப்போ அந்த பத்தாம் இடத்துல அவருடைய பார்வைப்படுகிறது. ஏன்னா தொழிலுக்கு காரகனே சனி பகவான் தான். ஒவ்வொரு மனிதருக்கும் தன்னுடைய தொழில் ஜீவன காரகஸ்தானம் யாரு யார் அந்த பொறுப்பை எடுத்துக்கிறார் என்றால் சனி பகவான் தான் அந்த காரணத்தை எடுத்துக்கிறார். அப்போ அந்த பத்தாம் இடத்தை அவர் தொழில் காரகத்துக்குடைய கிரகமே அவர் பார்க்கும் பொழுது அந்த பத்தாம் இடத்தை சுபத்துவப்படுத்தாமல் என்ன செய்ய போகிறார்? அதுவும் ஒரு குருவினுடைய வீடாக இருக்கின்றது. தொழிலிலே நல்ல ஒரு முன்னேற்றம் வருவதற்கு காத்திருக்கின்றது. இந்த இரண்டரை வருட காலங்கள் நீங்கள் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். யார் யாரெல்லாம் பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்றால் இந்த மீனராசி நண்பர்கள் ஞான மார்க்கத்துக்குள்ளே நான் எட்டிவிட்டேன் என்ற ஒரு சிந்தனை அவர்களுக்குள்ளேயே இருக்கும். அந்த ஞான மார்க்கத்தில் நான் இருக்கின்றேன் என்ற சிந்தனை இருக்கிற மனிதர்களுக்கு மட்டும் அந்த நூத்துல நூறு மீனராசி நண்பர்கள் எழுபத்தஞ்சு மீனராசி நண்பர்கள் மட்டும்தான் இந்த சனி பெயர்ச்சியில் ஜெயிப்பார்கள். இது நாம் அடிச்சு சொல்லலாம். அப்போ அந்த ஞான மார்க்கத்தில் இருக்கக்கூடிய நண்பர்கள் தான் இதையெல்லாம் புரிஞ்சுக்குவாங்க. அவங்களுக்கெல்லாம் பாதி ஜோதிடம் அவர்களுக்கே தெரியும். இப்போ நம்மளோட நம்மகிட்ட அப்பாயின்மெண்ட் போட்டு நிறைய நண்பர்கள் வராங்க. நான் உட்காந்து அதை கன்சல்ட் பண்ணிவிட்டு நான் உட்காந்து அதில் நோட் பண்ணிவிட்டு நான் என்னோடய பேடில் நான் எழுதிட்டு இருக்கும் பொழுதே வந்து அவங்க ஆன்லைனில் காலில் இருப்பேன். அவங்களே சொல்லுவாங்க, சார் எனக்கு மூணாம் இடத்துல செவ்வாய் இருக்குது சார், அஞ்சாம் இடத்துல குரு இருக்குது சார், ஏழாம் இடத்துல ரா அது அத்தனையுமே அவர்களே அந்த மீனராசி நண்பர்களால் சொல்ல முடியுது. ஏன்னா அப்போ அந்த அவர்களுக்கு அந்த சிந்தனையும் அந்த ஞானமும் அவர்களுக்குள்ளேயே இருக்கின்றது. அப்போ அந்த சிந்தனைகளும் ஞானமும் கொண்ட மனிதர்களால் உங்களால் ஏன் இந்த வந்து லௌகீக வாழ்க்கையில் ஏன் வெற்றி பெற முடியவில்லை? ஞான மார்க்கத்தில் வந்து வெற்றி தோல்விக்கு இடமே இல்லை. ஞானம்னு ஒன்று பெற்றுட்டோம்னாலே வந்து அது ஒரு தீர்க்கதரிசி தான்.
அப்போ வெற்றி தோல்வி எங்கே இருக்கின்றது? இந்த சாதாரண உலகத்திலே இருக்கின்றது. நான் இன்னைக்கு என்னோட பேங்க் அக்கௌண்ட்டில் ரெண்டு கோடி பணம் வச்சுருக்கேன்னா வெற்றி, ஒரு ஐம்பது லட்ச ரூபா கார் வச்சுருக்கேன்னா வெற்றி, மூணு கோடி ரூபாய்க்கு வீடு கட்டியிருக்கேன்னா வெற்றி. பொருளாதார தேவைகளுக்கு மட்டுமே, பொருளாதாரத்தில் முழுமையடைந்தவர்களுக்கு மட்டுமே இந்த உலகம் வெற்றி என்ற ஒரு பின்பத்தை காமித்து கொண்டிருக்கின்றது. இதெல்லாம் பொய், இதெல்லாம் ஒன்றுமே இல்லை அப்படின்னு உணர்ந்திருக்கக்கூடியவர்கள் மீனராசி நண்பர்கள். அப்போ உங்களுக்கு நீங்கள் வந்து எவ்வளோ பெரிய கோடீஸ்வரனை பார்த்தாலும் நீங்கள் வந்து சின்ன ஆண்டியை பார்த்தா எப்படி வணக்கம் போடுறீங்களோ அதே மாதிரி தான் பெரிய கோடீஸ்வரனை பார்த்தாலும் வணக்கம் போடுவீங்க. அனைத்து மனிதர்களையும் சமம் என்று பார்க்கக்கூடிய மீனராசி நண்பர்கள். இப்போ உங்களுக்கு இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே கிடையாது. உங்களுக்கெல்லாம் தெரியும், மன நிம்மதி மட்டுமே தான் பெரிய விஷயம். பொருளாதாரத்தின் மேல் ஆசை இருந்தாலும் ஒரு சில இடங்களிலே தவறான பாதைகளிலே செல்லாமல் அனைத்து அனுதினமும் நியாய மார்க்கத்தின் மீது நடக்க வேண்டும் என்ற ஒரு கற்பனை உள்ளவர்கள் தான் இந்த மீனராசி நண்பர்கள். என்ன பண்ணாலும் அதில் ஒரு நியாயம் இருக்கான்னு பார்த்துட்டு தான் அவங்க தப்பே பண்ணாலும் இந்த தப்பை நாளைக்கு நம்மளை கண்டுபிடிச்சிட்டாலும் இந்த நியாயமான பாயிண்ட்டுக்காக தான் நான் செஞ்சேங்கிறத உணர்த்தக்கூடிய நபர்கள் இந்த மீனராசி நண்பர்கள். ஸோ அதனால் உங்களுடைய அந்த தொழில் ஸ்தானத்தை பார்த்து உங்களுடைய தொழிலை வலுப்படுத்த காத்திருக்கின்றார். இப்போ தொழில் வலுவாகும். மூன்றாம் இடம் முயற்சி வலுவாகுது. முயற்சி வலுவாகிறனால தொழில் வலுவாகுது. அந்த முயற்சியை செய்து கொடுப்பதற்கு இந்த ஏழாம் இடமான உங்களுடைய கலத்தரம் நண்பர்கள் அனைவரும் காத்திருக்கின்றார்கள். புதிய நண்பர்களிடம் புதிய உறவுகளிடம் சற்று கவனம் தேவை. ஏன்னா நீங்கள் ஆல்ரெடி எனக்கு வந்து பத்து வருஷமாக இவரை தெரியும், என்னுடைய நண்பர் இவர் வந்து இன்றைக்கி என்கிட்ட ஒரு ப்ராஜெக்ட் கொண்டு வராரு, நான் அதை செய்யலாமா? ஏழாம் இடத்தை பார்க்கின்றார். பத்து வருடம் தெரிந்த நண்பர் செய்யலாம். இல்லை முந்தானத்தை எனக்கு அவரை தெரியும், திடீர்னு ஒரு என் மேலே அவர் மேலே எனக்கு அதிக நம்பிக்கை தோணுது, நான் வந்து ஞான மார்க்கத்தில் இருக்க எனக்கு அவரை பார்த்தான மனுஷனாக தெரியுது அப்படின்னா உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பாருங்கள், உங்களுக்கு திசை என்ன திசை நடக்கின்றது அதன் ரீதியாக பார்த்து செய்து கொள்ளலாம். இது எந்த நாலேஜுமே இல்லை சார். அந்த ஒரு இருபத்தஞ்சு பேர் சொன்ன முடியல, இந்த ஞான மார்க்கத்தை எட்டாத மீன ராசி நண்பர்கள் இருபத்தைந்து பேர், அவங்களுக்கு என்ன பண்ணுறது? கம்முன்னு இருக்கும். என்ன வேலையை செஞ்சுட்டு இருக்கீங்களோ அந்த வேலையை மட்டும் செய்து கொண்டிருங்கள். புதிதாக முயற்சிக்கு போக வேண்டாம். புதிய முயற்சிகள் எடுத்தீர்கள் என்றால் அதன் ரீதியாகவே நீங்கள் கெடுபலன்களை அனுபவி அனுபவிப்பதற்கான காரண காரியங்கள் அனைத்தும் அங்கேயே இருக்கின்றது. ஸோ இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய மீனராசி நண்பர்களுக்கான சனி பயிற்சியினுடைய பலன்களை முழுமையாக சொல்லிவிட்டோம். இதுக்கு நடுவில் மீனராசி நண்பர்களுக்கு மட்டும் என்ன சார் ஒரு விதி விலக்கு அப்படின்னா, சுக்கிர திசையில் இருக்கீங்களா?
யார் யாரெல்லாம் உங்களுடைய ஜாதகத்தை நீங்களே எடுத்து பாருங்க. நிறைய ஆப் வந்துருச்சு. அந்த ஆப்பில் போய் உங்களோட டேட்டா பொறுத்து டைம் எல்லாம் போட்டிங்கன்னா உங்களுக்கு என்ன உங்களுடைய ஜாதக கட்டம் ஓப்பன் ஆகி கொடுக்கறது, என்ன திசையில் இருக்கீங்க, என்ன நட்சத்திரம் எல்லாமே அதில் தெரிஞ்சுக்கும். சுக்கிர திசையில் இருந்தீர்கள் என்றால் இதை பற்றி எல்லாம் பயப்பட வேண்டியது இல்லை. இருந்தாலும் பயப்பட்டு தான் நான் நம்ம முதல்ல சொன்ன மாதிரி சனி பகவான் வந்து தன்னுடைய மகனையே மகனுக்கும் பாரபட்சம் பார்க்க மாட்டார். அவன் செய்த பா செயலுக்கான பிரதிபலனை கொடுத்துத்தான் ஆவார். இதில் வந்து மீன ராசியில் உத்தரட்டாதி நட்சத்திர நண்பர்கள் இருந்தீங்க அப்படின்னா கொஞ்சம் ஒரு தைரியமாக இருக்கலாம். இருந்தாலும் பயந்து தான் ஆக வேண்டும். அவர் வந்து யாருக்கும் பாரபட்சம் பார்க்க மாட்டார். இப்போ அந்த பாரபட்சம் பார்க்காத மனிதனுடைய ஒரு உதவியை நாம் எப்படி மேற்கொள்ள வேண்டும்? அவர் வந்து என்னதான் நமக்கு உதவி செய்ய காத்திருந்தாலும் அவருக்கு பிடிக்காத விஷயத்தை பண்ணால் அவருக்கு வந்து தண்டனை கொடுப்பார் நம்மளுக்கு. அப்படிங்கிறது இந்த பூச மனுஷன் உத்திரட்டாதி நண்பர்கள் எல்லாம் புரிஞ்சு கொள்ள வேண்டும். மீ உத்திரட்டாதினால மீனராசி தான். ஸோ உங்களுக்கு இந்த காலகட்டங்களில் எப்படி இந்த சனியினுடைய பயிற்சி இருக்கும், எவ்வாறு இருக்க போகிறது சொல்லியாச்சு. நல்ல முயற்சிகள் எடுக்க போகிறீங்க, நல்ல கூட்டாளிகள் அமைய இருக்கின்றார்கள். கூட்டாளிகள் புதிதாக வரக்கூடிய கூட்டாளியை விட உங்களுடைய கல்யாணமான நபராக இருந்தீங்கன்னா உங்களுடைய லைஃப் பார்ட்னராக நீங்கள் பற்றி கொள்ளும் பொழுது உங்களுக்கான அனைத்து தேவைகளும் தோல்வி இல்லாமல் நீங்கள் வெற்றியை சந்திப்பதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்கின்றது. அப்போ இது ரெண்டையுமே முயற்சி கூட்டாளி இரண்டுமே பக்க பலமாக வரும் பொழுது உங்களுடைய தொழில் பத்தாம் பார்வையாக அவர் உங்களுடைய தொழில் ஸ்தானத்தை பார்க்கின்றார், ஜீவனஸ்தானத்தை பார்க்கின்றார். இது ஏன் தோத்து போக போகுது? முயற்சியும் கூட்டாளியும் சரியாக இருக்கின்றார்கள். அப்போ ஏன் நம்ம செய்யக்கூடிய காரியம் ஒரு ஜீவனம் ஏன் தோத்து போகுது? தோக்காது, நூறு பெர்சன்டேஜ் ஜெயிக்கலாம். இது இரண்டாம் சுற்றிலே இருக்கக்கூடிய சனி சனி பயிற்சியில் அனுபவிக்கக்கூடிய மனிதர்களுக்கு மட்டும் இது பொருந்தும். முப்பது வயசுக்கு மேலே இருக்க மனிதர்களுக்கு மீனராசி நண்பர்களுக்கு இது பொருந்தும். முதல் சுற்றுனா பிறந்திருப்பாங்க, இப்போ தான் பிறந்து சனி திசையில் பிறந்திருப்பாங்க. இதான் அவங்களுக்கு இது கேட்கக்கூடிய பக்குவமே அவங்களுக்கு இருக்காது. மூன்றாவது சுற்று போகையிலெல்லாம் மோட்சத்தை நோக்கி போயிடலாம். அது வந்து நம்மளால் முடிஞ்சு நம்ம காரியம் முடிஞ்சுது, இருக்கிறவங்களுக்கு செஞ்சு விட்டு போகலாங்கிற ஒரு மோட்சத்தை நோக்கி போவதற்கான காரணங்களை நீங்களே உருவாக்கி கொள்ளுங்கள். People who are in young age, முப்பது டு ஐம்பது வயதுக்குள்ளே இருக்கக்கூடிய மீன ராசி நண்பர்களுக்கான முழு காணொளி இது. தைரியமாக இருக்க வேண்டும். நீங்களெல்லாம் மேற்கொண்டு உங்களுடைய சொந்த ஜாதகத்தில் சந்தேகம் இருப்பவர்கள் ஸ்க்ரீனில் போகிற நம்பருக்கு ஒரு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிட்டு உங்களுக்கான முழு சந்தேகங்களை தீர்த்து கொள்ளுங்கள். ஸோ நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.